ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி லைவ் அப்டேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் சம்பவங்கள்லாம் நடக்குதுங்க. அன்லிமிட்டெட் சாப்பாடு, அன்லிமிட்டெட் லக்ஸரி பட்ஜெட் ஐட்டம்ஸ், எது வேணாலும் சாப்பிட்லாம், எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு நீங்கள் போட்டாலும் பிக் பாஸ் வீட்டுக்கு நீங்கள் வரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ஜாலியோ ஜிம்கானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ ஃப்ரீஸ் டாஸ்க் வந்து நாளையிலேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ நாளையிலேருந்து ஃப்ரீஸ் டாஸ்க் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதுக்காக அவ்வளோ இதாக அனுப்புவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் என்னதான் சொன்னாலும் கமல் சாரை வந்து அவ்வளோ தூரம் கிளிக் பிளிக்கு சொல்கிற மாதிரி சொன்னாலும் இந்த பூர்ணிமா மாயா வந்து திருந்த போகிறது கிடையாது. ஸோ அது ஒன்று பண்ணியிருக்காங்க இந்த வட்டம், அதை பற்றியும் வந்து நம்ம பேச போகிறோம், சரியா? அப்புறம் ஃப்ரீ டாஸ்கில் எங்கள் அம்மா வரக்கூடாது, எங்கள் அப்பா வரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் டிஸ்கஷன் போச்சு. அதையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் விசித்ரா தினேஷ் அவங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் டாஸ்க் அப்படிங்கிறதுக்கு ரெடி ஆகுது வீடு. அப்போ மாயா சொல்கிறாங்க, ஐயோ எங்கள் அம்மாலாம் தயவு செஞ்சு வந்துடக்கூடாது, வந்தால் என்னை போட்டு கிழி கிழின்னு கிழிப்பா, அதனால் வரக்கூடாது ப்ளீஸ் ஆண்டவா அப்படின்றாங்க. உடனே நிக்சன் வந்து அந்த சைடு இருந்துட்டு எங்கள் அப்பா வரக்கூடாது, எங்கள் அப்பா வந்தாருன்னா என்னை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துருவார் அப்படின்ற மாதிரி, டேய் உன்னை வெளுக்க விடக்கூடாதுடா, வேற ஏதாவது வச்சு கடிக்க விடணும் அப்படின்றது தான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணி வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இன்னொரு ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில் பூர்ணிமாவும் மாயாவும் பேசுகையில் கமல் சாரை பற்றி திருப்பியும் வந்து மீண்டும் பூர்ணிமா வந்து பேசுனது. அதாவது எதனா சொல்லி சமாளிச்சுக்கலான்றதுக்காக தான் ரோஸ்ட் வாங்கி பிளாக் ஆகி கிடந்துச்சு தொண்டையெல்லாம் பூர்ணிமாவுக்கு. இப்போ வந்து என்ன பேசியிருக்கு அப்படின்னா, பூர்ணிமா பொறுத்த வரைக்கும் வேற லெவலில் ஒரு கண்டென்ட் பேசியிருக்குங்க, சும்மா கிடையாது, செம்ம கண்டென்ட்டு, சரிங்களா? அப்படி என்ன கண்டென்ட் இருந்தீங்களா? அப்படியே உட்காந்துட்டு இருக்க பொழுது நம்ம எதுவும் பேசக்கூடாதா, எதுக்கு அப்புறம் இங்கே இருக்கோம் நம்ம, ஆ எதுவும் பேசக்கூடாதுன்றாங்க, இவ்வளோ போட்டுருவாங்க, அவ்வளோ கேட்டுருவாங்க, அப்புறம் என்ன பண்ணுமா, மூடிட்டு இப்படி உட்காரணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிருச்சு. ஏம்மா இது பேசினா ரூல் பிரேக்கு, பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அப்போ எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அவங்களுடைய கேம் பற்றி பேசுங்க, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி பற்றி பேசுங்க, நீங்கள் அவங்களை வெளியேற்றுறதுக்கு பேசாதீங்க மட்டும்தானே சொல்கிறாரு. அதுவே உங்களால் புரிஞ்சிக்க முடியல, நான் வாயை அப்படி போட்டு உட்காரவான்னு சொல்லிட்டு ஆ என்னங்க பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. திருப்பி திருப்பி அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க கமல் சார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இது என்னடா பிக் பாஸா இல்லை சோத்து மூட்டையா அப்படின்ற மாதிரி எல்லா வட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து என்னடா இவ்வளோ திங்கியாக வந்து கொடுப்பீங்களாடா, பெர்ஃபார்மன்ஸாக அவ்வளோ கே நீங்கள் வாங்கினா சரி போடலாம் சாப்பாடு, அவ்வளோ சீசனில் சவுறு போடாமல் நிரூப் நந்தகுமார்லாம் பண்ணி மாதிரி போனான், வெளியே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒல்லியாக வந்தாப்புல. அந்த மாதிரி நீங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க, பிரியங்காவே வெயிட் லாஸ் பண்ணி தான் வந்தாங்கன்னு வைங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இங்கே அந்த மாதிரி யாராவது காட்ட முடியுமா உங்களால்? இப்போ வந்துட்டாம்பா இழைச்சி போயிட்டாம்பா அப்படின்ற மாதிரி ஒருத்தனையும் காட்ட முடியாது. எல்லாரும் பக்காவாக சாப்பிட்டு ரெடியாக இருக்கானுங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனுப்பிட்டாங்க. ஃப்ரீ ஸ்டாக்ஸ் வர்றதுனால எல்லாரும் நல்லா சாப்பிட்டோம்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஏன்னாப்பா காஃபி கீஃபி போடணுன்னா ஒரு நாலு ஃபேமிலி வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு திடீர்னு ஏதாவது சாப்பிடணுன்னாங்கன்னா அதுக்கு சமைக்கிறது இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஓகேவா? அதுக்கு பிக் பாஸ் கொடுத்துருக்காரு. உடனே இவங்களுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். அதுபோல் லக்ஸரி பட்ஜெட்டில் காஃபி பவுட்ரு, சிப்ஸு கிப்ஸுன்னு விஜய் வர்மா கிட்டத்தட்ட அவ்வளோ சாப்பாடுங்க. எந்த சீசன்லையும் இல்லாமல் இந்த சீசன் நிஜமாவே சொல்கிறேன், ரொம்ப கொடுத்து வச்சவங்க. விஜய் வர்மா வந்து டிசைட் பண்ணி எழுதி அவர்கிட்ட வந்து மீதி வந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்ததுங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா தினேஷ். விசித்ரா என்ன சொல்கிறாங்க, தினேஷ் என்ன வச்சு தான் டைட்டில் வின் பண்ண போறாரு அப்படின்றாங்க. நம்ம தினேஷ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, விசித்ராவுக்கு எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான் இருக்குது, அவங்க ஒரு விஷயம் மேலே சொல்லிட்டோன்னா அந்த வேலையை அந்த டைம் செய்ய மாட்றாங்க, அதை ப்ரோலாங் பண்ணி எடுத்துகிட்டு போய் வேற அவனுக்காவது கொடுக்குறாங்க, அப்போ ஒரு இஷ்யூ ஆகுது, அதை தான் நான் சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இவங்க ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே இல்லை. விசித்ரா தான் நான் வந்து ஸ்ட்ராங், நான்லாம் பெரிய ஸ்ட்ராங், எனக்கு தினேஷ் என்ன வச்சு வேறு எதுவும் கேம் விளாட மாட்டார், உங்கள்கிட்ட சண்டை போடுறாரா என்கிட்ட மட்டும் சண்டை போடுறாரு, ஏன்னா சண்டை போட்டால் வெளியே தெரியும் ரீச் ஆகும் அப்படின்றக்காக சண்டை போடுறாரு. உடனே விஷ்ணு கேட்குறாரு, ஏங்க சண்டை மட்டும் தான் அந்த ஷோவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை அவருடைய நீ பாரு நீ வேணா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு காமெடி என்னன்னா, காலைல வந்து மாயாட்ட சண்டை போட்டாங்களா, மாயா பூர்ணிமா ஒன்றா வரக்கூடாதுன்னு. அப்போ வந்து மாயா வந்து ரொம்ப சூடாக இருக்கேன் நீ வந்துடாதுங்கன்னொடனே கட்டிப்பிடிக்க வந்தாங்க விசித்ரா. ஸோ ஒவ்வொரு வட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த முகத்திரைகளை கிழித்து அங்கங்கே வந்து டைம் கிடைக்கும் போது எரிகிறாங்க. ஸோ ரொம்ப நல்லவங்களா வந்து பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது இந்த கேமில் அப்படிங்கிறது தான். ஸோ விசித்ரா ஒன்று இப்படி இருங்க, இல்லை அப்படி இருங்க, நான் அப்படியே ஆடுவேன் இப்படியும் ஆடுவேன், அதாவது காலையிலையும் விழுவேன் உன்னை கேவலமாக பேசுவேன் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து செட் ஆகாது இந்த கேமுக்கு அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.